ஏழாம் நாளில் வாழ்நாள் முழுவதும் ஒரே காயக்கல்பம், ஒரு அற்புதம் நிறைந்த காயக்கல்பம் கடுக்காய். கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் திரிவான், மிடுக்காய் இருப்பான். கடுக்காய் தாய் பத்து தாய்க்கு சமம். சரிங்களா? பத்து தாய் ஒரு குழந்தை எப்படி பாதுகாக்குதோ அந்த அளவுக்கு வலிமை கொடுக்கும். இருநூறுக்கு மேற்பட்ட நோய்களை சரி செய்யக்கூடியது கடுக்காய். இப்ப சொல்லப்பட்ட அத்தனை மந்த்ல என்னென்னலாம் ஆட் பண்ணி சாப்பிடணுமோ திரிபலாவோட சாப்பிடுங்க. கடுக்காய் மட்டும் தனியாக சாப்பிடாம திரிபலா பொடி வாங்கிக்கோங்க, அதனோட சாப்பிடுங்க. திரிபலாவோட இதை அடிஷனலாக ஆட் பண்ணி கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருப்பான். கடுக்காய் பத்து தாய்க்கு சமமாகும். கடுக்காய் ஒரு கற்ப மூலிகையே. கடுக்காய் சர்வரோக நிவாரணி. சர்வரோகம் என்ன? எல்லாத்தையும் ரெடி பண்ணும். தொடர்ந்து சாப்பிட்டா டயபிட்டிஸ் கண்ட்ரோல்லையே இருக்கும். கடுக்காய் வாத பித்த கபங்களை சமன் செய்யும். அதுதான் அந்த பாடலுக்கூட விளக்கம். கடுக்காய் கபமான யமனை நீக்க, எனக்கு பயங்கர ஆஸ்துமா இருக்கு, நிமோனியா இருக்கு, பயங்கரமா பிடிச்சிருக்கு, லங்ஸ் பூரா நீர் கோர்த்து கிடக்குதுன்னா கடுக்காயை ப்ளஸ் உப்புடன் சமநடை கூட்டி சாப்பிடலாம். காலை ரெண்டு நேரம் சமநடை. ஆஃப் டீஸ்பூன் கடுக்காய், ஆஃப் டீஸ்பூன் உப்பு, இல்லைன்னா முக்கால் வாசி எடுத்துக்கங்க, உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணி. ஓகேவா? கடுக்காய் பித்த நோய்களுக்கு, பித்த நோய் யாருக்கெல்லாம் இருக்கு, நிறையெல்லாம் வந்து கிடக்குது இளம் வயதுல பித்த நோய், கடுக்காய் கற்கண்டுடன் சாப்பிடணும். சரிங்களா? ஒரு டீஸ்பூன் வெறும் வயிற்றுல சாப்பிடலாம், ரெண்டு நேரம் சாப்பிடுங்க. கடுக்காய் வாத நோய்க்கு நெய்யுடன் சாப்பிடலாம். நெய்யை கலந்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அப்போ இதோட கடுக்காய் பலா திரிபலா யூஸ் பண்ணலாம். வருடம் முழுவதும் உடலை புனிதமாக வைக்க செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் பித்த நோய் அதிகமாக இருக்கும். கடுக்காய் கற்கண்டுடன் சாப்பிட்டு சமன் செய்யலாம். பித்த நோய் வராமல் தடுக்கும். அந்த காலகட்டத்தில் வராத நோய் இப்படி சாப்பிட்டா. நவம்பர் பதினாலுலேருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் பித்தம் குறையும். கடுக்காய் சுக்குடன் சேர்த்து சாப்பிடணும். இதே தெரியும், குளிர்காலம் அடிச்சு தூக்கி அடிக்கும். அப்போ ஹீட்டானது தானே சுக்கு ஆட் பண்ணு. ஜனவரிலேருந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும் கபம் அதிகரிக்கும். கடுக்காய் திப்பிலி சூரணத்தினோட சாப்பிடுங்க. இந்த கடுக்காய் கடுக்காய்ன்னு போட்டதில் திரிபலா திரிபலாவோட ஆட் பண்ணிக்கோங்க. மார்ச் பதினாலுலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் கபம் கெடும், கபம் அப்படியே குறைஞ்சிட்டு வரும். அப்போ கடுக்காய் தேனுடன் சாப்பிடலாம். மே பதினாலுலேருந்து ஜூலை இப்போ நடந்துட்டு இருக்கிறது கடுக்காய் தேனுடன் சாப்பிடணும். வர மே பாஞ்சு வரைக்கும் பதினாறு வரைக்கும், அதாவது பதினேழு வந்துடும் அடுத்த மாதம் வரைக்கும். வைகாசி முடியும், அதாவது வைகாசி பதினஞ்சு வரைக்கும், இப்போ சித்திரை முடிகிற வரைக்கும் தேனுடன். சித்திரை முடிஞ்சு வைகாசி வந்துச்சுன்னா வாத முறை கேடு, கடுக்காய் வெள்ளத்துடன் சாப்பிடணும். அப்போ சித்திரை போயிட்டு இருக்கா, சித்திரை முடிகிற வரைக்கும் தேனுடன் கலந்து சாப்பிடுங்க. திரிபலாவை ஒரு டீஸ்பூன் எடுத்துங்க, அதில் தேனை கலந்து நல்லா ஆக்கி ரெண்டு நேரம் சாப்பிடுங்க.
வைகாசி மாதம் என்ன பண்ணுங்க, வாத முறைகேடு கடுக்காய் வெள்ளத்துடன் கலந்து சாப்பிடுங்க. படு சாப்பிட்டு பாருங்க, ஆரம்பிச்சிருங்க. ஜூலை மாதம் செப்டம்பர் வரைக்கும் வாத முறைகேடு கடுக்காய் உப்புடன் சேர்த்து சாப்பிடணும். இவ்வளோதான் கற்ப முறை. இதுபடி சாப்பிட்டுட்டே வாங்க. வருஷம் முந்நூற்றறுபது நாள் உடம்பு பளிங்கு போல இருக்கும், உடம்புல நோய் வராது. இதை சாப்பிட யோசிக்கக்கூடாது, சாப் சாப்பிடணும். முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் திரிபலா வாங்கிங்க, அடிஷனலாக சேர்த்துங்க. அப்போ இந்த மாதம் மே பதினஞ்சு பதினாறு வரைக்கும் வைகா சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் தேனுடன் சாப்பிடுங்க. திரிபலா வாங்கிங்க, தேன் கலந்து சாப்பிடுங்க. ரெண்டு நேரம் சாப்பிட்டோன்னே சாப்பிடலாம். அடுத்த மாதம் வைகாசி மாதம் வெள்ளத்தோட சாப்பிடணும். சாப்பிட்டு பாருங்க என்னன்னு சொல்லுங்க. சரியா? கடுக்காய் கற்பத்தின் பயன்கள். கடுக்காய் உள்ளே விதை நஞ்சு, அதை நீக்கி பயன்படுத்துவது நல்ல. அது கடை கடையில் கரெக்டாக வச்சுருப்பாங்க, வாங்கிங்க. கடுக்காய் ஒன் டீஸ்பூன் மட்டுமே இரவு ஏழு மணிக்குள் வெறும் வயிற்றில் கற்ப மருந்தாக வாழ்நாள் முழுவதும் சாப்பிடலாம். சும்மா ஒரு சிட்டி டெய்லியுமே வருஷம் பூரா சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நைட்டு வந்து ஒரு சிட்டி எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிச்சுக்கலாம். சாப்பிட்டுட்டே இருக்கலாம் வருஷம் பூரா. கடுக்காய் வாங்கி ஒரு லிட்டர் ஆவின் பால், இது வந்து செய்கிற முறை போட்டிருக்கேன். கடுக்காயை வாங்கி ஒரு லிட்டர் ஆவின் பாலில் நன்றாக வேக வச்சுக்கிறேன். எடுத்து சூரியனில் காய வச்சிட்றேன். அதை அப்படியே விதையை அமிர்தமாக மாற்றும் சித்த முறையாகும். அதாவது உள்ளே இருக்க கொட்டை விஷன்ட்டேன், அந்த விஷத்தையே அமிர்தமாக மாற்றுற ப்ரொசீஜர் என்ன, ஆவின் பாலில் வேக வச்சு கா வேக வச்சு நல்லா வேக வச்சு அந்த பாலெல்லாம் ஊற்றிடணும். மறுக்கா இன்னொரு லிட்டர் பாலை போட்டு வேக வச்சு அப்புறமா அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டிங்கன்னா நல்லா சுக்காட்ட காஞ்சிரும். காஞ்சு அதை பொடி பண்ணி சாப்பிட்டா அது கர்ப்ப மருந்து. சரியா? பொடி செய்து வருடம் முழுவதும் சொன்ன முறையில் உப்பு, தேன், திப்பிலி, சுக்கு, வெல்லம், கற்கண்டு வேலுடன் கடுக்காய் மட்டுமே சுடுதண்ணி க சுடுதண்ணியிலும் குளிர்காலத்திலும் மற்றும் வெயில் காலத்திலே குளிர்தண்ணிலும் இரவு சாப்பிடலாம். சுகபேதிக்கு கடுக்காய் ஒரு டம்ளர். சுகபேதி ஆகணும் யாருக்காதுன்னா வெது தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூனை போடுங்க, டீஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. நல்லா ஆற்றி குடிச்சிட்டு ரெண்டு டம்ளர் வெது தண்ணி குடிங்க. மூணு மணி நேரத்தில் எல்லாம் சுகபேதி ஆயிடும். அடுத்த நாள் மோர் சாப்பாடு சாப்பிடுங்க, போதும். ஜீரண நோய் போகுது, இளமையை பாதுகாக்குது, பு புத்தி சக்தி மேம்படுது, ஐம்புலன் சக்தியை கூட்டுது, தோல் வியாதி செருமனுது, மண்ணீரல் வீக்கத்தை ஸ்பிளினோட என்லார்ஜ்மெண்ட், ஸ்பிளின் ப்ராப்ளம்னா யார் எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும், மஞ்சக்காமலை வரும், பிளட்டு கெட்டு போயிடும், சுவாச நோய் சரி வருது, உடல் வீக்கத்தை சரி வருது. ஒபிசிட்டி உள்ளவங்க தொடர்ந்து கடுக்கா சாப்பிடுங்க, ஒபிசிட்டி குறைஞ்சிரும். ரத்த நாள அடைப்புகள், அப்போ பாருங்க ஹார்ட் பிரச்சனை, எவ்வளோ பேத்துக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, சாப்பிட வேண்டியதானே. இதயத்தை வலிமையாக்குது, கண் பார்வை கூர்மையாக்குது. தினம் ஒரு டம்ளர் பொடியை ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க, அரை டீஸ்பூன் உள்ளே போட்டு ஆற்றி மூடி வச்சுருங்க. காலையில் அது மேலே இருக்க தண்ணி எடுத்து கண்ணை கண் கழுவி கோவலையில் போட்டு நல்லா கழுவுங்க. கண்ணு கேட்ராக் வராது, கண்ணு தெளிவாக இருக்கும். டெய்லியுமே பண்ணுங்க, சூப்பர். சரியா? தொண்டை புண் போகுது, வாய் நாக்கு புண், மூக்கு இரைப்பை புண், குடற்புண், ஆசனவாய் புண், அக்கி தேமல், படைநோய் நோய், உள்மூலம், கல்லடைப்பு, சதையடைப்பு, நீரடைப்பு, மூத்திரக்குழாய் நோய், பாத எரிச்சல், நீரிழவு, மூட்டு வலி.
இவ்வளோ நோயும் கடுக்கா போக்குதுங்க. இதுக்கப்புறம் சாப்பிடலைன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஏகப்பட்ட பேத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். திரிபலா ப்ளஸ் இதோட கடுக்காய்க்கு பதிலாக திரிபலா யூஸ் பண்ணுங்க. சரியா? அற்புதமான மருந்து. சரியா? ஓகே, இதோட ஏழாம் நாள் முடியுது. ஏழாம் நாள் அடிஷனலாக கடுக்காயை பற்றி காயக்கல்பம் போட்டிருக்கோம். பயிற்சி ரீங்கார பயிற்சி. ரீங்கார பயிற்சி எப்போல்லாம் கேப், ஒரு நாளைக்கு ஒரு ரீங்காரம் ஒரு மூலாதாரம்னா ஒரு நாள் யூஸ் பண்ணுங்க. ரெண்டாம் நாள் சுவாதிஷ்டானம், இந்த மாதிரி. அது ஏழு நாள் ஏழு ஏழு சக்கரம். ஆனால் பின்னாடி ஏழு நாள் ஏழு சக்கரம் எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மூலாதார சக்கரம் சனிக்கிழமை பண்ணணும், சுவாதிஷ்டானம் வியாழக்கிழமை பண்ணணும். புரிஞ்சுங்களா? சுவாதிஷ்டானம் வியாழக்கிழமை பண்ணணும், மணிபூரகம் செவ்வாய்க்கிழமை பண்ணணும். அடுத்து மணிபூரகம் அப்புறம் அநாகத சக்கரம் இங்கே சுக்கிரன் வெள்ளிக்கிழமை பண்ணணும். அதை தாண்டி புதன்கிழமை தொண்டைனா புதன்கிழமை இங்கே வந்துடும் விசித் சக்கரா. அதுக்கு மேலே சூரிய சந்திர சக்கரம் ரெண்டு நாளும் மேல் சக்கரம் இந்த சக்கரம் சனி திங்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணலாம். ஓகேவா? இது திங்கள், இது ஞாயிறு, அவ்வளோதான்.